ஓம் நம சிவாய நமக. இன்னைக்கு 3/2/2026 இன்றைய தினம் அன்னதானம் 100 நபர்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஆந்திராவில இருந்து S Mastan Rao, CHN Bhavani, S Sreeja, S Shreya இவங்க குடும்பத்தின் சார்பாக Tiruvannamalai கிரிவல பாதையில இருக்கின்ற சாதுக்கள், சிவனடியார்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள், அனைத்து சிவ பக்தர்கள், ஏழைகள், எளியோர்கள் இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு அன்னதானம் யாருமே இல்லை. இன்னைக்கு அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பாக தான் அன்னதானம். நம்ம ஐயா அவர் வந்து இன்னைக்கு அவங்களுக்கு தெரிஞ்சவங்க சார்பாக இன்னைக்கு ஒரு 100 நபர்களுக்கு இன்னைக்கு அன்னதானம் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். நம்ம சாப்பிடுங்க ஐயா, எல்லாரும் சாப்பிடுங்க. நமச்சிவாய் சாப்பிடுங்க. ஓம் நமச்சிவாய் நமக.
சுடர் எழும் மணல் மலை சுந்தர கனல் மலை நடமிடும் சிவன் மலை அண்ணாமலை. சுடர் எழும் மணல் மலை சுந்தர கனல் மலை நடமிடும் சிவன் மலை அண்ணாமலை. இடமதில் உமையாள் வாழும் மலை ஈசன் சிவனாரின் தேகமலை. இடமதில் உமையாள் வாழும் மலை ஈசன் சிவனாரின் தேகமலை. அருள் நிறை மாமலையே திருவண்ணாமலையே. அருள் நிறை மாமலையே வண்ணாமலையே. சுடர் எழும் அனல் மலை சுந்தர கனல் மலை நடமிடும் சிவன் மலை அண்ணாமலை. பிறவியின் பிணிதனை போக்கிடும் மாமலை பெருமருந்தாகிய அண்ணாமலை. பிறவியின் பிணிதனை போக்கிடும் மாமலை பெருமருந்தாகிய அண்ணாமலை. உறவென நம்முடன் உடன் வரும் ஒளிமலை உதய அருணனாய் சுடரும்.
No, first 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 wait பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
Pardon? No problem. I wash my.
வாங்க, வெயிட். Okay. ஓம் நம சிவாய. சாமி, இவங்களை எங்கன்னா பார்த்துருக்கீங்களா? நம்ம சாமிங்க கிரிவல பாதையில எங்கன்னா பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? கிரிவல பாதையில பார்த்துருக்கீங்களா? ஒரு ஐயா காணுமா? கிரிவல பாதையில பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா?
சங்கர் அலியாஸ்.
சாமி, நீங்க யாருன்னா பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கேனா?
இல்லை, பார்க்கல.
இல்ல. தாத்தா, கிரிவல பாதையில பார்த்துருக்கியா? இல்ல இல்ல.
நான் இங்கே இருந்தாலும் எங்கேயும் சுற்றல.
இங்க ஒரு 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இருக்கிறவங்க இவங்க. இவங்க பார்க்கலன்னா நீங்க இன்னும் முன்னாடி
முதல்ல பார்த்தோம் சாமி நாங்கள் இந்த இதில் நம்ம இவர் தயாபுரங்கிட்ட சாய்ராம் சாய்ராம்னு சொல்லியிருந்தாரு.
எங்க பார்த்தீங்கதா? எத்தனை மணிக்கு?
நைட்டு 7:30 மணி.
வச்சுங்க சார், நீங்கள் வச்சுங்க.
நான் வச்சுக்கிறேன்
யாராவது அதான்
அங்கேயே உங்களுக்கு சொன்னோமே நாங்கள் எல்லாருமே தான்.
சார். நீங்க யமலிங்கம் அந்த பக்கம் இருந்து அப்படியே பொறுமையா வாங்க. எங்கன்னா நீங்க, அதாவது என்னன்னா, நீங்க எப்படி வரீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் எப்படி நாங்கள் இங்க நீங்க பாக்குறீங்கன்னா, இவர் வந்து எவ்வளோ நாள் ஆகுது?
ஒரு மாசமா.
எதனா வந்து சாது சிவனடியார்களுக்கு பிஸ்கெட்டு, பழம் அந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டே வாங்க. அப்படி வாங்கி கொடுத்துட்டே வந்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா நீங்கள் பார்க்கலாம் யார் யாருன்னு, யார் யார் எழுந்து வராங்க, எழுந்து வராமல் யார் இருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். புரியுதுங்களா சொல்றது? பிஸ்கெட்டு, வாழைப்பழம் அந்த மாதிரி எடுத்துட்டு வாங்க. பார்த்தீங்கன்னா இல்லை ஏதோ ஒரு துணியோ வேஷ்டியோ எடுத்துட்டு வாங்க. அப்போ அந்த க்ரௌடில் டோட்டலாக வந்துடுவாங்க. அப்போ அதில் ஃபில்டர் ஆகி உட்காந்துருப்பாங்க பாருங்க, அவங்களும் இருக்கலாம், க்ரௌடில் வரவங்களும் இருக்கலாம். அப்படிதான் கிரிவல பாதையில் கண்டுபிடிப்பீங்க. நமச்சிவாய் வாங்க.
சிவனே அருணாச்சலா ஒரு தவமாய் மனதேறிவா, ஜோதி உருவிலே சிந்தையாழ்வது நீதானே ஈசா. சிவனே அருணாச்சலா ஒரு தவமாய் மனதேறிவா, ஜோதி உருவிலே சிந்தையாழ்வது நீதானே ஈசா. கார்த்திகை தீபச் சுடரினிலே காட்சியளிப்பது நீயே, கண்கள் பனிக்க பரவசமாய் கனலாய் பூப்பதும் நீயே. ஈசா மகேசா அருணேஸ்வரா எங்கள் அருணேஸ்வரா. சிவனே அருணாச்சலா ஒரு தவமாய் மனதேறிவா, ஜோதி உருவிலே சிந்தையாழ்வது நீதானே.
போயிட்டு வாங்க அமைச்சுவாய், போயிட்டு வாங்க. ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. வழி விட்டுங்க, கொஞ்சம் வழி விட்டுருங்க. போயிட்டு வாங்கண்ணா. இந்த பக்கம் போங்க, இந்த பக்கம் போங்க, இதுலேருந்து போங்க. இப்போ வா, இந்தாண்ட வாங்க, இந்தாண்ட வாங்க, உள்ளே வந்துருங்க, இப்படி வாங்க. இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த லாஸ்ட்ல இருந்து போங்க, இந்த லாஸ்ட்ல இருந்து போங்க. போங்கம்மா, மாமா. நீங்கள் எங்கேருந்து ஐயா வரீங்க?
நான் வந்து ஹரித்வாரில் இருக்கிறேன்.
எங்க?
ஹரித்வாரில். இவங்க வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட், காலேஜில் ஒர்க் பண்ணுறேன்.
ஹரித்வாரில் இருக்கீங்க. சரிங்க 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 சரிங்க. ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா நீங்கள்? ஓகே ஓகே, சரிங்க.
Very tasty, very good spice. Happy.
Thanks. Arunachala சொல்லுங்க. Thanks.
And very quiet also. When give people chance, so they do.
ஓம் நம சிவாய், நம சிவாய், நம சிவாய்.
சிவனே அருணாச்சலா ஒரு தவமாய் மனதேறிவா, ஜோதி உருவிலே சிந்தையாழ்வது நீதானே ஈசா.
சிவனே அருணாச்சலா ஒரு தவமாய் மனதேறிவா, ஜோதி உருவிலே சிந்தையாழ்வது நீதானே ஈசா. கார்த்திகை தீபச் சுடரினிலே காட்சியளிப்பது நீயே, கண்கள் பனிக்க பரவசமாய் கனலாய் பூப்பதும் நீயே. ஈசா மகேசா அருணேஸ்வரா எங்கள் அருணேஸ்வரா. சிவனே அருணாச்சலா ஒரு தவமாய் மனதேறிவா, ஜோதி உருவிலே சிந்தையாழ்வது நீதானே ஈசா. ஜோதி உருவிலே சிந்தையாழ்வது நீதானே ஈசா. பக்தி எனும் நவநீதம் பரமாவும் மலையினிலே பல கோடி சுடர் ஏற்ற விரைகிறதே. பக்தி எனும் நவநீதம் பரமாவும் மலையினிலே பல கோடி சுடர் ஏற்ற விரைகிறதே. பாமர அன்பொரு வடமாய் தோன்றும் பரவச நிலையில் ஒளியேற்றும். பாமர அன்பொரு வடமாய் தோன்றும் பரவச நிலையில் ஒளியேற்றும். எழுந்த ஜோதி வளர்ந்த போது இசைந்த கோஷம் வானேறும்.
தவழ்ந்த தீயை கலந்த கண்ணில் தவமே ஏறும் சிவமாகும்.
ஈசா மகேஷா அருணேஸ்வரா எங்கள் அருணேஸ்வரா.
சம்போ சிவ சம்போ அருணாச்சல சிவ சம்போ, சம்போ சிவ சம்போ அருணாச்சல சிவ சம்போ.
சிவனே அருணாச்சலா ஒரு தவமாய் மனதேறிவா, ஜோதி உருவிலே சிந்தையாழ்வது நீதானே ஈசா. ஜோதி உருவிலே சிந்தையாழ்வது நீதானே ஈசா.
சக்தி முகம் சுடரினிலே சந்திரனாய் குளிர்கிறதே, ஜகமெங்கும் கனிவேற்ற நிறைகிறதே. சக்தி முகம் சுடரினிலே சந்திரனாய் குளிர்கிறதே, ஜகமெங்கும் கனிவேற்ற நிறைகிறதே. சாகச நிலையென உம்முகம்.
சாமி நமச்சிவாயம்.
அது இவரு நம்ம பையன் என்ன இதா இறந்துட்டாரா?
ஆமாம், மாரிமுத்து.
இது ஹார்ட் அட்டாக் மாதிரியா?
அது தெரில, 4-5 நாளாக சாப்பாடு யார் கொடுத்தாலும் சாப்பிட்லீங்களா அவன்.
ஆ ஆ
யார் எது வாங்கி கொடுத்தாலும் சாப்பிடாம விட்டுக்கிறான்.
ஆ ஆ.
பனியிலே இருக்கிறான்ல, அது இல்லாமல் வந்து கொஞ்சம் நடந்தானா கொஞ்சம் உடம்பு அவனுக்கு இருக்கும். ஆல்ரெடி அவனுக்கு தைராய்டு அதெல்லாம் இருந்துச்சு. நுரையீரல் சம்பந்தமாக எதனா இருக்க வச்சு தான் பனியில் வந்து தாங்கலை.
இல்லை, அவங்களுக்கு அந்த சுரபிகள் நிறைய வேலை செய்யாது.
இல்லை, அவன் ஆரம்பத்தில் கொஞ்சம் இருந்தான், அப்போ நடுவில் கொஞ்சம் நடக்க வச்சோம் இருந்தான்னு வச்சுக்கங்களேன்.
ஆ ஆ.
கண்டிப்பாக இன்னொரு அவனை எப்படியாவது நான் தேத்திட்டு இருப்பேன். 30 வயசு தான் அவனை கொஞ்சம் நம்ம அப்படியே அதட்டல் உதட்டல் பண்ணுறது தான் வந்து மக்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
அதான்
அவர் பெரிய சாது சிவனடியார் அப்படின்னா நான் அவன் தம்பியாக தான் பார்க்குறேன். அதனால தான் இப்போ வாடா போடான்னு தான் பேசுவேன் நான். அந்த வாடா போடான்னு பேசுறது நிறைய பேர் அவர் சிவனடியார், அவன் என்னை விட 3, 6, 7 வருஷம் சின்ன பையன். சிவனடியார்ன்றது அவனுக்கு சிவனடியார் வந்து கிரிவலப்பாதையில் இருக்கான். ஓகே, அவன் சிவனடியார் தான் இருந்தாலும் இப்போ நம்மளும் நானும் சிவனடியார் தான், நீங்களும் சிவனடியார் தான் அப்படின்னு பார்த்தா என்ன சாமி சொல்றது?
தொண்டுல தானே இருக்கீங்க.
எல்லாருமே சொல்கிறேன், ருத்ராட்சம் போட்டாலே எல்லாம் சிவனடியார் அந்த கணக்கு தான். நம்ம ஒரு உறவாக கூப்பிட்றது நிறைய பேருக்கு வந்து என்ன அவரை வாடா போடான்னு கூப்பிடுறீங்க, நான் தான் குபேரன் குபேர மாதிரி இருக்கிறடான்னு பேர் வச்சது. என்கிட்டயே வந்து சில பேர் அவர் குபேரன் சாது, அவர் வந்து நீங்கள் வாடா போடா பேர் வச்சதே நாங்கள் தாங்க ஐயா, சும்மா விளையாட்டுக்கு பேர் வச்சோம் அவனுக்கு. அது என்னன்னா ஓப்பனாக சொல்லப்பட்டுங்களா ஐயா, என் மனசுல வந்து என்னன்னா அந்த பையன் வந்து கிரிவலப்பாதையிலே அண்ணாமலையார் வந்து கூப்பிட்டுக்கிட்டார். ஏன்னா உடலால ஏகப்பட்ட துன்பங்களை சுமந்திருப்பான். இப்போ நிறைய பேர் நம்ம சொல்லலாம், அவர் சாப்பாடு வந்து மாரிமுத்துக்கு சாப்பாடு அது இதுன்னு கொடுத்து இது பண்ணணும் அப்படின்னா, சாப்பாடு வந்து சாப்பிட்றான் ஓகே, இன்னர் உள்ள போயிடுது, அவுட்டிங் ஒன்று போகணும்ல.
இல்ல இல்ல,
இப்போ அவனுக்கு நடக்க முடிஞ்சாதானே அவன் பாத்ரூம் போகிறது கூட தெரியுமா நடக்கணும். அது
உட்கார கூட முடியாதுல்ல சார்.
அவனால் நடக்க முடியாதப்ப அவன் என்ன பண்ணுறான், சாப்பாடு வந்து பாத்ரூம் போகணுன்னா அவனுக்கு ஒரே இடத்துல பாத்ரூம் மலம் ஜலம் அதெல்லாம் அது மிகப்பெரிய கொடுமையிலையும் கொடுமை. அது இல்லாமல் இன்னொன்று என்னென்னா, அவங்க அம்மா இருக்கிற வரைக்கும் கூட அவனுக்கு துணையாக இருந்தாங்க.
அவங்க அம்மா அப்பா தானே?
அவங்க அம்மா இறந்து 11 மாதம் ஆகுது, அவங்கள அடக்கம் பண்ணியாச்சு.
அதான் நான் பார்த்தேன்.
இப்போ அவங்க அம்மா இறந்து இப்போ அவங்க அம்மாவும் இல்லை, அது ஒரு கவலை.
ஒரு கவலையா இருக்கும்.
உண்மையிலே அவனுக்கு ஒரு ஏக்கங்கள் நிறைய நம்மக்கிட்ட.
இல்லை, ஒரு டயத்துல ஜாலியா இருப்பாப்புல.
ஆமாம், நிறைய ஏக்கங்கள் அவனுக்கு உள்ளே இருக்குது.
அதான் இல்லை, இப்படி படுத்துக்கிட்டே இப்படி மிக்சர் சாப்பிட்டுட்டு இருப்போம்.
ஆமாம், அவனை நான் நடந்து இருந்து இது பண்ணா நானே அவனை வேலைக்கு வச்சிருந்து நல்லா உருவாக்கிட்டு இருப்பேன். டேய் சாப்பாடு பரிமாற அப்படின்னு கண்டிப்பாக நடுவில் கொஞ்சம் சேராதவங்களுடைய கேட்பார் பேச்சு கேட்டு கொஞ்சம் அதனால் கொஞ்சம் பேசாமல் இருந்தேன். அப்புறம் வந்து அவனே வந்து பேசினா கொஞ்சம் சரி ஒன்றே ஒன்று என்னன்னா, ரொம்ப கஷ்டம் என்னன்னா, அந்த பையன் ஒரு அவனுடைய சின்ன சின்ன ஆசைகள்லாம் என்கிட்ட சொல்லியிருக்கிறான். அது எல்லாமே நிறைவேறாம இருந்தாலும் அவன்
அதான் அதுக்கு பரவாயில்ல.
உடலால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான். அதாவது என்னன்னா, நம்ம வந்து இந்த குளூரில் வீட்டில் போய் தூங்குறோம்.
தெரியுது.
அதாவது வீட்டுக்குள்ள 4 செவத்துக்குள்ள. இப்போ இங்கே அந்த மாரிமுத்தை மட்டும் நான் சொல்லலை, இங்கே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான சிவனடியார்கள் சாதுக்கள் வந்து இந்த பனியில எப்படி ஐஸ் மாதிரி இருக்கும், இதை எப்படி கடக்கிறாங்க, எப்படி இதை இது பண்றாங்க, அதெல்லாம் உண்மையிலே யோசிக்கும் போதே மிகப்பெரிய ஒரு
இன்னொரு ரீசன் இருக்கு சாமி. உடம்பு வந்து ஒரு 3 மாசத்துல ஃபிட்டாயிடும், அதுக்கு மாறிக்கலாம். இப்போ நான் யூகேலலாம் இருந்திருக்கேன். மைனஸ்ல இருக்கும்போது என்ன பண்ணுவேன்னா, மொதல் 6 மாசம் தான் பிரச்சனை கொடுக்கும். அதில் நம்ம உடம்பு அப்புறம் அது அந்த டெம்பரேச்சருக்கு மாறும். அங்கேருந்து இங்கே வந்தால் கொதிக்கும் எங்களுக்கு.
அதான் அப்படியே இதெல்லாம் யோசிச்சேன். அப்போ ஆமாம் ஆமாம்,
எங்களுக்கு ரோடு இல்லாத மைண்ட் செட் ஆகிட்டு இந்த மைண்ட் செட்டில் ஒரு 50% தான் ஓட்டுறாங்க. எனக்கு தெரியுது 50%
இல்லை இல்லை, புதுசாக வரவங்கெல்லாம் பாதி பேர் நொந்துருவாங்க, ஒத்துழைக்கல.
முடியவே முடியாது.
ஆனால் அவன் மைண்டால் நிறைய திங்க் பண்ணுறான், நான் அதை பண்ணணும் இதை பண்ணணும், நான் உடம்பு ஒத்துழைக்கல. இதெல்லாம் யோசித்தேன். பாவம் ரொம்ப கஷ்டமாக இருக்கான், என்ன பண்ணுறது, நானே ரொம்ப யோசித்தேன், ரொம்ப வருத்தப்பட்டேன் இந்த பையன். ஏன்னா எப்படி நானா அந்த உடம்பு சரியில்லைன்னு தான் சாமி சொன்னாங்க. ஒரு அம்மா ஃபோன் பண்ணாங்க, அவன் ஒரு 3 நாளாக கிரிவல பாதையில் சாப்பிடாமலே இருந்துக்கிறான், யார் யாரோ சாப்பாடு வாங்கி கொடுத்து வேணாம் நிற்கிறான். எனக்கு ஒரு அம்மா மாரிமுத்து என்னன்னு தெரில, வந்து உடம்பு சரியில்லை போல, ஜுரமா என்னன்னு தெரில, ட்ரெஸ்ஸு கூட வந்து வேட்டி கண்டிட்டு இருக்கு, நீங்கள் என்னன்னு தெரில அப்படின்னு தூங்கிட்டு இருக்கான், எழுப்ப எழுப்பான்னாங்க.
அதான்.
எப்படின்னா நான் எப்பயுமே நம்ம அவன் தூங்குவான், அவனை போய் எப்படி எழுப்பினாலும் கத்தி கத்தி தான் எழுப்புவேன். சரி நான் என்ன பண்ணேன், கேஷுவலாக என் தம்பி வந்து ஆட்டோக்காருக்கு ஃபோன் பண்ணேன். மாரிமுத்து போயிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போனால் இவர் ஆட்டோக்கார் ஃபோன் எடுக்கல. என் தம்பி என்ன பண்ணா, டேய் போய் மாரிமுத்தை வந்து ஹாஸ்பிட்டல் என்ன போகிறானான்னு கேளு, இல்லைன்னா ஆட்டோ கூட்டின்னு போயிட்டு எங்கன்னா ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி எதனா போய் பண்ணிக்கோ, இல்லைனா இது பண்ணுறா அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போடா, ஏன்னா ஜிஹெச் கூட கூட்டின்னு போ, ஏன்னா ஜுரமாக இருந்தால் இது பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தான் என் தம்பி அமிச்சேன். அவன் போய் மாரிமுத்தனா மாரிமுத்தனா ஊன் கண்ணை திறந்து பார்த்தான்.
ஆ
அந்த வீடியோ இருக்குது, அதுலேயே அந்த வீடியோ லாஸ்ட்டில் போட்டிருப்பான் பாருங்க.
சரி சரி,
மாரிமுத்து கண்ணை திறந்து கடைசியாக பார்த்து ஊன் பண்ண கண்ணை திறந்து பார்த்து கடைசியாக அப்படி மூச்சு இழுத்து இழுத்து விட்டு இறந்துட்டான்.
பார்த்துருக்காங்க.
ஆமாம், அதுக்கு நான் வர்றதுக்குள்ளே என்ன சொல்லிட்டேன், என்னன்னு தெரியல மாரிமுத்தன் ஒரு மாதிரி, உடனே ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுறான்ட்டேன். நான் வெளியிலேருந்து வேக வேகமாக வந்து வரத்துக்குள்ளே ஆம்புலன்ஸ் வந்து செக் பண்ணிட்டு இல்லை, அப்படி மிகப்பெரிய அதிர்ச்சி எனக்கு.
ரைட்.
நான் அதனால தான் இதெல்லாம் ரொம்ப ஒரு நாள் ஃபுல்லாக ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. இதெல்லாம் யோசிச்சு தான் அப்புறம் அந்த அதிர்ச்சியை குறைச்சேன். சரி, கடவுள் வந்து அவனுக்கு வந்து மோட்சம் கொடுத்துட்டாரு, இப்படி உடம்பால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தவன், ஆமாம் நம்ம மோட்சம் கொடுத்துட்டாரு.
இதுக்கு நல்லதுதான் சாமி, அந்த மாதிரி போறதுதான் நல்லது.
சரி, அவனுடைய கிரிவல பாதையிலே அவனுடைய உயிர் பிரியணும்னு, கிரிவல பாதையிலே அவனை வந்து இது பண்ணணும்னு கடவுள் வந்து, அதனால எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து, அதுவும் கிரிவல பாதையிலே படுத்த வாக்கிலே. அதாவது என்னன்னா, நான் இன்னொரு என்ன சந்தோஷப்பட்டேன்னா, சப்போஸ் கை கால் வராமல் புழு வச்சு போய் உடம்புல எதுவும் இதுவாகி போய் கால் இழுத்துக்கின்னு பாத்ரூம் அங்கேயே போய் ஒரு மாதிரி அப்படியெல்லாம் போகாமல் ரொம்ப சித்திரவதை அனுபவிச்சு போகாமல் தூக்கத்தில் அது படுத்துட்டே இறந்தான் இல்லையா, அது எல்லாருக்கும் கிடைக்காது.
பரவாயில்ல, இது எல்லாருக்கும் கிடைக்காது.
அது எனக்கு உண்மையிலே அதெல்லாம் நினச்சி கொஞ்சம் கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சிக்கிட்டேன். ஓகே, உண்மையிலேயே அவனுக்கு வந்து ஏதோ நல்லது பண்ணியிருக்காரு கடவுள், அவ்வளோதான்.
இல்லை இல்லை, அந்த ஃபேஸு எல்லாருக்கும் பிடிச்ச ஃபேஸு. அதனால வந்து அந்த முகம் வந்து எப்போதுமே ஒரு
கண்டிப்பாக கண்டிப்பாக சாமி. அவனை கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணியே வந்து நல்ல பையன். கிண்டல் பண்ணுறேன்னா எது கிண்டல் பண்ணுறேன்னா அவனும் சந்தோஷமா இருப்பான், கிண்டல் பண்ணால் அடுத்தவங்களையும் சந்தோஷமா வச்சுன்னு இருப்பான்ட்டு தான்.
நீங்கள் சொல்றது கரெக்டு. போன் வந்த போது தான் ரொம்ப அப்படியே இங்கே வரைக்கும் இந்த கையில் போன் இருக்கும், இந்த கையில் வாயில ஏதாச்சும் இருக்கும்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அவன் இறக்கிறதுக்கு 3-4 நாளைக்கு மட்டும் மொபைல் தேடி போயிட்டு இருக்கிறாங்க.
சரி சரி,
மொபைல் வேற தேடி போயிட்டு இருக்கிறானுங்க.
அதுவே ஒரு ஏக்கம்.
அதுவே இன்னும் அவனுக்கு வந்து, ஏன்னா ஆல்ரெடி 3-4 மொபைல், அதாவது 2-3 மொபைல் போயிடுச்சு, இதோட 4வது மொபைல் என்னவோ இன்னும் அவனுக்கு வந்து. அதுக்கு ஒரு வாரத்துக்கு 3 வாரத்துக்கு முன்னாடி தான் சாமி எனக்கு ஃபோன் பண்ணி, ஆனால் இந்த 3 சக்கர ஸ்கூட்டர் இருக்குது இல்லை, அது வேணும்னா அப்படின்னா, டேய் இப்போ என்கிட்ட முடியாது, இப்போ என்கிட்ட காசு இல்லை. ஆனால் நீ காசு கொடுக்க தேவையில்லண்ணா, நீ இருக்குதுன்னு சொல்லு, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னா. என்னடா சொல்ற? சரிடா நான் பார்க்கறேன்டா, நீ எப்படிடா வண்டி ஓட்ட தெரியாம ஓட்டுவ அப்படின்னா, அதெல்லாம் ஓட்டி பழகிக்குவேண்ணா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓட்டி பழகிக்குவேண்ணா. சரி நான் பார்க்குறேன்டா இருடா, நான் அப்புறம் அந்த Handicapped யாருன்னா வச்சிருப்பாங்க இருந்தாங்களா அப்படின்னு பார்க்குறேன்டா இருடா அப்படின்னு சொன்னேன். ஆனால் அந்த பையன் பொங்கலுக்கு விஷ் பண்ணா, அன்னதானத்துக்கு 1000 ரூபாய் அனுப்புறேன்னா, அண்ணா அன்னதானத்துக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னா, டேய் என்னடா அதெல்லாம் நான் நேரில் வரேன்டா அப்படின்னு சொன்னேன். நான் இதெல்லாம் வந்து இவ்வளோ சீக்கிரம் அந்த பையன் இறப்பான்றது வந்து இப்போ இன்னைக்கு 90 வயசு 95 வயசு உடலில் அவங்களாம் வந்து நல்லா கொஞ்சம் இதுவாக இருக்கிறாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா நிறைய பேர் நம்ம கெருவலை பாதையில், ஆனால் சின்ன சின்ன வயசில் டப்பு டப்புன்னு இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இல்லை பரவாயில்ல, அது நல்லது தானே விடுங்க.
இல்லை அதுதான் நான் வந்து என்னென்னா மோட்சம் கடவுள், அதனால தான் அதை நினச்சி நம்ம வந்து ஓகே அவன் வந்து இப்போ ஃப்ரீ பேர்டு, இப்போ அவன் வந்து அவனுடைய ஆத்மா எந்த ஊருக்கு எந்த நாட்டுக்கு வேணாலும் எந்த கோயில் வேணாலும் போய் தரிசனம் பண்ணும். என்ன சொல்றது சாமி, உடலால போக முடியல, அவன் மனசால இப்போ அந்த ஆத்மா எங்க வேணாலும் போய் ஜாலியா இருக்கும். ஃப்ரீ பேர்ட், இந்த உலகம் பூரா சுத்துவான் இப்போ சந்தோஷமா.
இல்லைப்பா, எனக்கெல்லாம் விவரம் தெரிஞ்சு அவரெல்லாம் பார்த்தா எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். என்னன்னா
அமர்வித்ததன் சொல் அருணாச்சலா.